Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை திருநாள் அன்று நாம் நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றும் அன்று நாம் இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுனால பனிரெண்டு ஆண்டுகள் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த பிறவி ஒன்று இருக்காத ஒரு நிலைமை ஏற்பட்டு நமது சந்ததியினர் அனைத்துமே அனைவருமே ஒரு சிறப்பான வாழ்வாங்கு செல்வ வளத்தோடு வாழ்கின்ற வாழ்க்கை அமையும். அன்று விரதம் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மிக மிக முக்கியமான திருக்கார்த்திகை என்று எப்படி நாம் வழிபாடு செய்தால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது இதான் இந்த பதிவு. தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்க, subscribe பண்ண மறக்காதீங்க. சிவபெருமான் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் அற்புத ஆலயங்கள் எண்ணற்றவை இருந்தாலும் அதில் முதன்மையாக பழம் பெருமை கொண்டதாக இருப்பது திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் திருக்கோவில். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஆலயமாகவும் விளங்கும் இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருநாள் மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் வரும் அங்கு போகும் பக்தர்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. கிரிவலம் வந்து இறைவனை வழிபாடு செய்பவர்கள் ஏராளமானர். கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடுவதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. இருப்பினும் கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுதிய கந்தபுராணத்தில் சொல்லப்பட்டுள்ள நிகழ்வுதான் அதற்கு அடிப்படையானது அப்படின்னு சொல்லிட்டு பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருது. அதன்படி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. அவர்களின் பிரச்சனை சிவபெருமானிடம் சென்றது. சிவபெருமான் தன்னை ஒரு தீப வடிவமாக மாற்றி விஷ்ணுவுக்கும் அதாவது விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து நின்றார். அவரது அடிமுடியில் ஒன்றை யார் முதலில் கண்டு வருகிறார்களோ அவரே பெரியவர்னு முடிவு செய்திடுறாரு. அதன்படி அடியை தேடியவராக பன்றி வடிவம் எடுத்தார் விஷ்ணு பகவான். முடியை தேட பறவை உருவம் கொண்டு பிரம்மாவும் புறப்பட்டார். பல நூறு ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட அவர்கள் இருவராலும் சிவபெருமானின் அடியையோ முடியையோ காண முடியவில்லை. இதனால்தான் ஈசனே அடிமுடி காண முடியாத அருட்பெருஞ்சோதின்னு அழைக்கின்றோம். இறுதியில் இருவரும் தங்களின் தோல்வியை ஒப்புக்கொண்டனர். அதுக்கப்புறம் அவர்கள் தங்கள் ஜோதி வடிவில் அருட்காட்சி வழங்கியது போல அனைவருக்கும் அருளனும் வேண்டிக்கிறாங்க.
இந்த நிகழ்வு நடைபெற்ற இடம் திருவண்ணாமலை திருத்தலம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அங்கு ஆண்டுதோறும் கார்த்திகை தீப திருநாளில் மலை வேளையில் ஏற்றப்படும் அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயர மலையில் தீபம் ஏற்றப்படும். ஜோதி வடிவில் உயர்ந்து நின்ற சிவபெருமான் தான் இங்கு மலை வடிவில் இருப்பதாக ஐதீகம். திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் ஆலயம் பஞ்சபூத திருத்தலங்களில் அக்னி தலமாக விளங்குது. திருவண்ணாமலை சென்று தீப வழிபாடு செய்ய அனைவராலும் இயலாது. அதே நேரம் இறைவனை தங்கள் வீட்டிலும் ஜோதி வடிவில் வணங்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் கார்த்திகை தீப திருவிழா நாள் அன்று அனைவரது வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்ப நம்ம கார்த்திகை தீப முந்தின நாள் பரணி தீபம் ஏத்துவோம். அன்றைய நாள் எந்த மாதிரி விரதம் இருக்கணும், இப்படி இருக்கிறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப கார்த்திகை வ திருக்கார்த்திகை வந்து வரும் வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீப திருநாளுக்கு முன்தினமான அன்று பரணி நட்சத்திரம் அன்று பகல் நேரத்துல ஒரு வேளை மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கிறணும். மறுநாள் அதிகாலையிலே எழுந்து நீராடி இறைவனை வழிபட்டு தண்ணீர் மட்டும் பருக வேண்டும். அன்று முழுவதும் உணவை நாம் தவிர்த்து கோயிலுக்கு மாலை வேளையில பக்கத்துல உள்ள கோயிலுக்கு போய் சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். மறுநாள் காலையில் நீராடி பால் அருந்திவிட்டு விரதத்தை நாம் நிறைவு செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக எவர் ஒருவர் பனிரெண்டு ஆண்டுகள் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு மறுபிறப்பே இல்லை. உண்மையான ஒரு சம்பவம். அவங்களுடைய சந்ததியினர் அனைத்தும் பெரும் புகழோடு செல்வாக்கோடு வாழ்வாங்கு வாழ்வாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த விரதத்தை நாம் அனைவரும் கடைபிடித்து வாழ்வில் என்றென்றைக்குமே ஒரு செல்வ செழிப்பு நிலையை நாம் மேற்கொள்வோம். இப்ப கார்த்திகை தீபம் வழிபடும் முறை எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப தீபாவளிக்கு தீபங்களை வரிசைப்படுத்தி வழிபாடு செய்யணும்னு சொல்லுவோம். ஆனா நம்ம அப்படி செய்யறது கிடையாது. தமிழகத்துல தீப திருநாள்னாலே அது திருக்கார்த்திகை திருநாள் தான். ஒவ்வொரு வீட்லேயுமே அகல் விளக்குகள் அலங்கரிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து திருவிளக்கு இறைவனை வந்து இறைவர் தான் இருக்காரு திருவிளக்குல அப்படின்னு நம்பி நாம் அந்த விளக்குக்கு மரியாதை செலுத்தி பூக்கள் வைத்து நாம் பூஜை ஏற்றி நாம் வழிபாடு செய்கிறோம். திரு திருக்கார்த்திகை அன்று இது நெய்வேத்தியமாக விளக்கிற்கு ஏற்றி பால், சர்க்கரை, கற்கண்டு இதெல்லாம் நெய்வேத்தியமாக வைக்கிறது வழக்கம். கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியில் வெல்லப்பாகு சேர்த்து கார்த்திகை விளக்குகளை சுவாமி அறையில் ஏற்றி தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூரம் ஆராதனை காமிச்சு வழிபாடு செய்யுங்க. விளக்குகளை அப்படி அணைக்கிற தீ மலையேற்றுறது வந்து பூக்களால் நம்ம மலையேற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு துளி நீர் இல்லைன்னா பால் விட்டு நாம் விளக்கை வந்து அமர்த்த வேண்டும். தீபத்தை வந்து வடக்கு திசை நோக்கி ஏற்றுறதுனால நமக்கு அறிவு வளர்ச்சி, செல்வ வளர்ச்சி தரும். கிழக்கு திசைகள் ஏற்றுறதுனால துன்பங்கள் நீங்கும். மேற்கு திசைகள் ஏற்றுவது கடன் தொல்லை முற்றிலுமாக நம்மை விட்டு போகும், தோஷங்களும் போக்கும். அதனால ஆனால் எக்காரணம் கொண்டும் தெற்கு திசையை நோக்கி நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டாம், அது நன்மையை உண்டாக்காது. அதனால இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கார்த்திகை நாம் அனைவரும் வெகு விமர்சையாக அந்த அண்ணாமலையாரை நாம் வீட்டிலேயே தீபச் சுடராக ஏற்றி வழிபாடு செஞ்சு எல்லாருமே நல்வாழ்க்கை அனைவருக்குமே கிடைக்கும். தொடர்ந்து Athithi bhairavi Anmegam யூடியூப் சேனலை பாருங்கள்.